Hi friends, welcome to Sabeena Samayal. இன்றைக்கி அருமையான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நான் வந்து சுண்டக்கடலை ஒரு கப் எடுத்திருக்கேங்க. அதாவது இது ஒரு 1/4 கிலோ வரும். பச்சைப்பயிறு ஒரு 1/4 கிலோ, கம்பு ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேங்க. கொஞ்சமாக வெந்தயம் ஒரு 3/4 டீஸ்பூன். அப்புறம் கருப்பு உளுந்து இருக்கும் பார்த்தீங்களா, தோல் உளுந்து, அந்த தோல் உளுந்து வந்து ஒரு அரை கப் எடுத்திருக்கேங்க. ஒரு 150 கிராம் வரும். இப்போ இதையெல்லாம் வந்து நான் ஊற வைக்கும்போது வந்து எனக்கு ஒரு 2 மணிக்கு நான் ஊற வச்சேங்க மத்தியானம். நான் வந்து காலையில் அடுத்த நாள் காலையில் தான் செய்ய போகிறேன். அதனால் நான் 2 மணிக்கு ஊற வச்சேன். இப்போ இது எல்லாத்தையுமே போட்டு இப்போ நல்லா கழுவி ஒரு 4-5 டைம் பக்கம் கழுவிட்டு தண்ணி ஃபுல்லாக ஊற்றி வச்சுக்கணும். இது நல்லா ஊறினதும் பாருங்கள், இப்போ நான் எல்லாம் தண்ணி ஊற்றி வச்சிட்டேன். ஊற்றி நல்லா மூடி போட்டு மூடி வச்சிட்டேங்க. இப்போ நான் அரைக்க எடுக்கிற டைம் வந்து நைட் 10 மணிக்கு நான் அரைச்சி வச்சேங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. 2 மணிலேருந்து ஊறுது இல்லைங்களா, ஒரு 8 மணி நேரம் பக்கம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நான் வந்து ஒரு 10 மணி போல் இப்போ எடுத்திருக்கேன். நல்லா ஊறினதை இப்போ நல்லா அந்த இருக்கிற தண்ணியை மட்டும் இருத்துட்டு நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேங்க. அந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நல்லா கொரகொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாலாம் அரைக்க வேண்டியதில்லை. இப்போ பாருங்கள், மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மாவுக்கு தேவையான உப்பும் கலந்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா கை விட்டு தான் கலக்கி எடுத்து வைக்கணும். இப்போ கை விட்டு நான் நல்லா கலந்து இது வந்து இட்லியாகவும் சுடலாங்க, பணியாரமும் சுடலாம், தோசையும் சுடலாம். நான் வந்து தோசைக்கு தான் இன்றைக்கி நான் அரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ பாருங்கள், இப்போ நல்லா கை விட்டு நல்லா கலந்து வச்சுட்டு நல்லா ஒரு மூடி போட்டு மூடி வச்சு நைட்டு ஃபுல்லாக இருந்து மறுநாள் காலையில் தான் நான் செய்யறதுக்கு எடுக்க போகிறேன். இப்போ மாவு நல்லா நம்ம கலக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ ஒரு மூடி போட்டு இது வந்து எனக்கு அதிகமாக பொங்கி தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் எடுத்திருக்க பாத்திரம் வந்து மாவு முக்கால்வாசி வந்துருச்சு. இப்போவே காலையில் பார்க்கலாங்க எப்படி இருக்குன்னு. இப்போ இது ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். மூடி வச்சுட்டு இப்போ நான் மறுநாள் காலையில் எடுத்தேங்க. எனக்கு 2 பங்காக வந்துருச்சுங்க மாவு. அதனால் வந்து இப்போ நான் தோசை ஊற்றுற அளவாக ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாவு எடுத்திருக்கேன். மீதி வந்து அப்படியே எடுத்து வச்சாச்சு. இப்போ ரொம்ப கெட்டியாக இருக்கனால நான் கொஞ்சமாக தண்ணி கலந்துக்கிறேன். இப்போ நல்லா தண்ணி இன்னுமே வேணுனாலும் நான் கொஞ்சம் கெட்டியாக அடை பக்குவத்து ஊற்றுறனால கொஞ்சமாக நான் தண்ணி கம்மியாக தான் ஊற்றிருக்கேன். இப்போ பாருங்கள், தோசைக்கல்லில் இப்போ தோசை ஊற்றியாச்சு. எவ்வளோ மெலிசாக வேணுமோ அந்தளவுக்கு ஊற்றலாம். கெட்டியாக வேணாலும் கெட்டியாக ஊற்றிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு. குழந்தைங்களுக்கு இப்போ காலையில் வந்து இந்த மாதிரி முட்டையும் வேக வச்சு இந்த மாதிரி புரதச்சத்து நிறைந்த தோசையும் கொடுத்தோம்னா ரொம்ப உடம்புக்கு ஹெல்த்தி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. பாய்.